ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் ST ASTRO TV வாழ்வில் வளர்ச்சி. ST ASTRO டிவியை கண்டு மகிழுங்கள்.
மேடையில் சரி, இப்போ ஜோசியத்தை பற்றி உங்களுக்கு நிறைய நாலேஜ் கொடுக்குறதுக்கு என்ன பெரிய பெரிய குருங்கெல்லாம் இருக்கிறாங்க. இப்போ என் நான் வந்து என்ன பண்ணுறேன்னா, இந்த நியூமராலஜி இப்போ ஒன்றும் இல்லை, இன்னைக்கு வியாழக்கிழமை இல்லைங்களா? வியாழக்கிழமை இன்னைக்கு குரு மாதிரி இருக்குது. அப்போ ஒவ்வொருத்தர் ஜாதகத்துலையுமே குரு எங்க இருக்குதோ, குரு அப்படின்னா வியாழக்கிழமை குரு தானே, டே லார்டு. ஸோ ஒவ்வொருத்தர் ஜாதகத்துலையுமே குரு எங்க இருக்குதோ அதோட வேலை தான் செய்யும். இதே மாதிரிதான் நியூ இயர் வருஷம் எப்படி இருக்குன்னு கேட்டாலும் அந்த ஒன்னாம் தேதி எந்த கிழமை வருதோ அந்த டே லார்டு யாரோ அவங்க அவங்க ஜாதகத்துல அந்த பிளானட் எங்க இருக்குதோ அதோட வேலை தான் செய்யும். அதே மாதிரிதான், சரிங்களா? குருன்னா என்ன? குருனா ஒரு ஸ்டெபிலிட்டி. குருனா கோல்டு, கோல்டு இல்லைங்களா? குரு பிளானட், குருவுக்கு கோல்டு. அப்போ ஒரு ஃபீமேல் வந்து கோல்டு பேங்கிள் எல்லாம் வேர் பண்றாங்கன்னு எதுக்கு? அவங்களுக்கு ஒரு ஸ்டெபிலிட்டி கொடுக்கும். ஸ்டெபிலிட்டினா நிலைத்தன்மை இல்லைங்களா? அது கொடுக்கும் தான். இப்போ அதே மாதிரி நாம மேல்ஸ் ஒரு கோல்டு ரிங் போட்டாலுமே நம்மளுக்கு பணம் காசு வரும், ஸ்டெபிலிட்டி கிடைக்குங்கிறது. குருனா என்ன? குருனா கம்யூனிகேஷன், நம்மளுக்கு ஒரு வழிகாட்டுறது, நம்மளுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ், இதெல்லாம் கொடுக்கறது குரு தான். அப்படி இருக்கும்போது குரு ஒரு மைனஸ் என்னன்னாக்கா எல்லாருக்கும் ஃப்ரீ அட்வைஸ் கொடுக்கறது, சரிங்களா? அதை அவாய்ட் பண்ணா ப்ளஸ்ஸாக மாறும். இல்லைன்னா குரு அப்படிங்கிறது கான்ட்ரவர்சியில் மாட்டிக்கும். யார் யார் இருந்தாலும் இந்த மூணாம் தேதி பிறந்தாலும் சரி, இல்லை நம்ம ஒரு அந்த குருவோட ஸ்தானத்தில் இருக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து ஏதாச்சும் கேள்வி கேட்டால் நம்ம அதுக்கு ஆன்சர் கொடுக்கணும். நம்ம சும்மா சும்மா அட்வைஸ் கொடுத்தோம்னா அது நம்மளுக்கு நெகட்டிவாக மாறும், சரிங்களா? இப்போ இப்போ நான் வந்து நியூமராலஜியில் சில என்ன சொல்றது, சில டிப்ஸ் அப்படின்னா நீங்கள் அதை ஒரு ஒரு லக் ஃபேக்டர்னு எடுத்துக்கலாம், ஒரு உங்களோட ப்ரோக்ரஸ்க்கும் அது யூஸ் ஆகும். இப்போ நியூமராலஜியில் கலர் நியூமராலஜின்னு ஒன்று இருக்கும். இப்போ நியூமராலஜியில் ஒன் டு டென் நம்பர்ஸ் அப்படின்னு இருக்கும். இதில் கலர் நியூமராலஜின்னு ஒன்று இருக்கும். அது எப்படின்னா, ஒன்று நீங்கள் அந்த கலர் நம்பருக்கு வந்து அந்த கலர் வந்து நீங்கள் வால்பேப்பரை வச்சுக்கலாம், இல்லைன்னா ஒரு ஏ ஃபோர் சைஸ் ஷீட்டில் அந்த கலரில் அந்த நம்பர் எழுதி நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ இப்போ நீங்கள் எங்கேயே போகிறீங்க, ஒரு வேலை உங்கள் வேலை ஆகணும், சக்ஸஸ் ஆகணும், போகிற காரியம் நடக்கணும் அப்படின்னாக்கா பர்பிள் கலரில் ஒன், பர்பிள் கலரில் ஒன்னுங்கிறத வால்பேப்பரை போட்டுக்கலாம். இல்லைன்னா அது நீங்கள் அங்கே இப்போ யாரோ ஒருத்தர் மீட் பண்ணுறீங்க, உங்கள் வேலை நடக்கணும் அப்படிங்கும்போது அந்த டைமில் நீங்கள் அந்த ஒன் அப்படிங்கிறது பர்பிள் கலரில் நீங்கள் வால்பேப்பரை போட்டு அவங்ககிட்ட பேசுனீங்களா அந்த வேலை சக்ஸஸ் ஆகும், சரிங்களா? அதே மாதிரி இப்போ வந்து உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் எபிலிட்டி இல்லை, கம்யூனிகேஷன், இப்போ ஸ்டேஜ் ஃபியர் அப்படின்னு நல்லா இருக்குது. அப்புறமா எதையா இருந்தாலும் இப்போ ஒரு ப்ராப்ளம்க்கு உங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்கிறது இல்லை, சரிங்களா? அந்த மாதிரிலாம் இருக்கும்போது நம்பர் டூ வந்து ஸ்கை ப்ளூ கலர்ல வால்பேப்பரை போட்டுக்கலாம். இல்லைன்னா ஒரு ஏ ஃபோர் சைஸ் ஷீட்ல டூ அப்படின்னு எழுதி நீங்கள் எங்கே ரெகுலர் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ அந்த வாலில் நீங்கள் ஸ்டிக் பண்ணிட்டாலுமே இந்த ஃபேக்டர் எல்லாம் உங்களுக்கு ப்ளஸ்ஸாக மாறும். கம்யூனிகேஷன் என்ன ஒரு ஸ்டேஜ் ஃபியரு அதுங்கெல்லாம், சரிங்களா? அதே மாதிரி இப்போ அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள சண்டை அப்படின்னால இருக்குது, ஒரு என்னென்னா பாண்டிங் இல்லை ப்ராப்பராக அப்படின்னாக்கா டார்க் ஃபோர் வந்து க்ரீன் கலராக வால்பேப்பர் போட்டுக்கலாம். இல்லை அதே மாதிரி அந்த பேப்பரில் ஃபோர் அப்படின்னு க்ரீனில் எழுதி நீங்கள் ஸ்டிக் பண்ணிட்டாலும் கூட அந்த ஒரு பாண்டிங் அப்படிங்கிறது எச் ஆகும், சரிங்களா? இப்போ யாரே ஒருத்தர் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, பிஸ்னஸ்ஸு கஸ்டமர்ஸ் வர மாட்டேங்கிறாங்க, கிளைண்ட்ஸ் வர மாட்டேங்கிறாங்க அப்படின்னால இருந்தாக்கா number six orange colour, number சிக்ஸுங்கிறது orange கலரில் நீங்கள் வால்பேப்பரமும் போட்டுக்கலாம். ஏன்னா ஒயிட் பேக்ரவுண்டு சிக்ஸ் வந்து ஆரஞ்சு கலரில் இருக்கும். அது இல்லைனாக்கா நீங்கள் எங்கே பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ, நீங்கள் எங்கே உட்காடுறீங்களோ உங்கள் பின்னாடி அந்த வாலில் வந்து சிக்ஸ் அப்படிங்கிறது நீங்கள் வந்து ஆரஞ்சு கலரில் நீங்கள் ஸ்டிக் பண்ணிட்டாக்கா உங்களுக்கு கிளைண்ட்ஸு இல்லை கஸ்டமர்ஸு வர்றது கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி இப்போ சக்ஸஸ், ஒரு தொழில் செய்கிறீங்க, அதில் சக்ஸஸ் அடையணும் அப்படின்னு இருந்துச்சுனாக்கா செவன் அப்படிங்கிறது ரெட் கலரில் நீங்கள் போட்டாக்கா இதே கான்செப்ட் தான். இல்லை வால்பேப்பரை போட்டுக்கலாம், இல்லை நீங்கள் அந்த பேப்பரை ஏ ஃபோர் சைஸ் பேப்பரில் பெருசாக அந்த கலரில் நீங்கள் அந்த நம்பர் எழுதி ஸ்டிக் பண்ணிட்டாலுமே சக்ஸஸ் கிடைக்கும். இது வந்து கலர் நியூமராலஜி கான்செப்ட். நியூமராலஜியில் colour numerology one to ten numbers இருக்குது. இப்போ யாருக்கே ஒரு உடம்பு சரியில்லாமல் போகும், இன்ஃபெக்ஷன்ஸ் ஆகுது இப்படி நல்லா இருந்தால் அதுக்கு வந்து ஜீரோ வந்து பிளாக் கலரில் போட்டுக்குவாங்க வால்பேப்பரில். இதெல்லாம் சர்டன் பீரியட் ரொம்ப நாளைக்கு இது போட்டுக்கூடாது, ten to fifteen days maximum. எதே ஒரு கலர் நம்பர் போட்டாலுமே ஒரு fifteen days or ten days அந்த கலர் அதை யூஸ் பண்ணிட்டு அப்புறமா அந்த ஜீரோங்கிறது ஒரு ஒன் வீக் போட்டுட்டு அப்புறம் நெக்ஸ்ட் நீங்கள் அந்த கலர் யூஸ் பண்ணிட்டு போனால் சக்ஸஸ் கிடைக்கும். இது கலர் நியூமராலஜி, சரிங்களா? இப்போ வாட்ச் எப்பவுமே அது கொஞ்சம் எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங் சப்ஜெக்ட். அந்த வாட்ச் பற்றி கொஞ்சம் எல்லா இதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் சொல்கிறேன். அதில் இப்போ எவ்வளோ பேர் வாட்ச் கட்டுறீங்க? நான் எல்லா இதில் சொன்ன மாதிரி வாட்சுங்கிறது ஒரு டிசிப்ளின் கொடுக்கும். யார் வாட்ச் கட்டுறாங்களா, இப்போ நம்ம அதை ஒரு என்ன சொல்றது, ஃபீமேல்ஸ் பேங்கிள்ஸ் கட்டுறாங்க, நம்ம வந்து வாட்ச் கட்டுறோம் அப்படின்னா கமிட்டடுன்னு அர்த்தம். இப்போ ஒருத்தர் வாட்ச் பார்த்து நம்ம சொல்லலாம், வாட்ச் அப்படிங்கிறது டிசிப்ளின் கொடுக்கும், ரெஸ்பாண்ட் பண்ணுவோம். யாரே எதே இப்போ கேள்வி கேட்டாலும் அவங்களுக்கு ரெஸ்பாண்ட் அப்படிங்கிறது பண்றது இந்த வாட்ச் கட்டுறது ஒரு நல்ல பழக்கம். வாட்ச் கட்டலன்னு அவங்க இஷ்டத்துக்கு அவங்க இருப்பாங்க, யாரும் எதுவுமே கேட்க மாட்டாங்க. அதுலேயும் கோல்டு கலர் வாட்ச் ரொம்ப பெஸ்ட். கோல்டு ரெப்ரசன்ட்ஸ் ஜூபிட்டர், ஜூபிட்டர்னா குரு, அது ஸ்டெபிலிட்டி கொடுக்கும். அப்புறமா சொன்ன மாதிரி என்ன பண்ணுவாங்க, யாருக்கிட்ட அதிகமாக பேச மாட்டாங்க இந்த கோல்டு கலர் வாட்ச் கட்டுறவங்க. பேசினாக்கா கண்டினியூஸாக பேசிட்டு போவாங்க, நல்ல அட்வைஸ் கிடைக்கும் அவங்க கிட்ட, சரிங்களா? அதே மாதிரி இந்த கோல்டு இப்போ வந்து இந்த ஸ்ட்ராப் கோல்டுல இருக்குது அப்படின்னா நம்மளோட முயற்சி எஃபர்ட் காமிக்கிறது வாட்சோட பெல்ட். அந்த வாட்சோட டயல் சொல்றது என்ன சொல்லுது அப்படின்னா நம்மளோட என்ன நம்மளுக்கு வேணும், இந்த யூனிவர்ஸ்லேருந்து என்ன வேணும் அப்படின்னு சொல்றது நம்ம டயல் கலர் சொல்லும். அந்த கலர்ல இந்த கீ இப்போ நான் போட்டுக்கிற க்ரீன் கலரு, இப்போ சார் வந்து தான் கோல்டு கலர் போட்டுக்கிறாங்க. கோல்டுன்னு அவங்க ப்ரீமியம் தான். யார்கிட்ட பேசினாலும் அப்படிதான். அவங்க வந்து என்னன்னா சும்மா சும்மா பேச மாட்டாங்க, ஸோ அமைதியாக தான் இருப்பாங்க. யார்கிட்ட எவ்வளோ பேசணும் அதெல்லாம் அவங்களுக்கு ப்ராப்பராக தெரியும். அந்த மாதிரி டயல் வந்து ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும். அதே மாதிரி வாட்சுக்கு வால் கிளாக்கு வாட்ச்னு வருது. இப்போ வால் கிளாக் எடுத்துக்கோங்க. இப்போ யாருக்கே கல்யாணம் ஆகலை, ஃபேமிலியில் அந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் நல்லா இல்லை, அவங்க ரூமில் ஒரு பிங்க் டயல் உள்ள வாட்ச் கிளாக், ஐ மீன் அந்த கிளாக் போட்டாக்கா கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும், ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள அந்த ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கும். அந்த மாதிரி அதே மாதிரி யாரு லேண்ட் வாங்கணும் செல் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு க்ரீன் கலர் வாட்ச் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நிறைய கான்செப்ட்டுங்கிறது புதுசு புதுசாக யார் யார் அஸ்ட்ராலஜி படிச்சுக்கிறீங்களோ ரொம்ப அதில் என்ன ஃபுல்லாக தரோ இருக்கிறீங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி புது புது சப்ஜெக்ட் இந்த பாருங்க, colour numerology, watch analysis, clock analysis நிறைய இருக்குது. எல்லாமே இது அடிஷ்னல். இதெல்லாமே படிச்சுட்டு ஒரு நல்ல அஸ்ட்ராலஜரை வாங்க, நல்ல என்ன சொல்றது வழிகாட்டியா நம்ம இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இந்த பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்த ராஜாசங்கர் அப்புறம் முரளி முகுந்தன் முரளி அவங்களுக்கு என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you, thank you very much.
ஐயா முன்னாடி இல்லை, முன்னாடி வாங்க, முன்னாடி முன்னாடி. நம்முடைய தங்கபாண்டியன் ஐயா அவர்களும் மருதமலை குருஜி ஐயா அவர்களும் இப்பொழுது பொன்னாடை பற்றி சிறப்பு செய்ய இருக்கின்றார்கள். உங்களுடைய மிகப்பெரிய ஒரு கைத்தட்டலோட ஐயா அவர்கள் தெரிந்த தகவலை எல்லாரும் பயன்பட வேண்டும் அப்படின்ற ஒரு பெருநோக்கத்துல அற்புதமான முறையில இந்த கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார்கள். ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த ஒரு நன்றி வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்வோம்.